வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். தேங்காயின் ஏற்றுமதி வருமானம் அதிகரிப்பு. தோட்ட மக்களை வெளியேற்றும் முயற்சி மனோ கணேசன் ஜனாதிபதிக்கு அவசர கடிதம். சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு அமைச்சரவை அனுமதி. பில் கிளின்டன் வைத்தியசாலையில் அனுமதி. இனி விரிவான செய்திகள். தேங்காய் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பொருட்களின் ஏற்றுமதி வருமானம் கடந்த நவம்பர் மாதத்தில் பதிமூன்று தசம் எட்டு சதவீதத்தினால் அதிகரித்துள்ளது. இதன்படி எழுபது மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த வருடத்தின் முதல் பதினோரு மாத கால பகுதியில் தேங்காய் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பொருட்களை ஏற்றுமதி செய்ததன் மூலம் எழுநூற்றி எண்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு தேங்காய் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பொருட்களின் ஏற்றுமதி நடவடிக்கையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் சந்தையில் தேங்காய்க்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதுடன் தேங்காயின் விலையும் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் சீரற்ற காலநிலையால் ஆறு வகையான பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்காக ஹெக்டேயர் ஒன்றுக்கு ஒரு லட்சம் ரூபாவை இழப்பீடாக வழங்குவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அதற்கமைய நெல், சோளம், உருளைக்கிழங்கு, மிளகாய், வெங்காயம் மற்றும் சோயா ஆகிய பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்காக இந்த இழப்பீடு வழங்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபைக்கு ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை கொண்டு இந்த இழப்பீடுகளை செலுத்துவதற்கு விவசாய மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. தோட்டங்களில் வசிக்கும் மக்களை வெளியேற்றும் முயற்சியை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். ஜனாதிபதிக்கு அனுப்பிய அவசர கடிதத்தில் ரத்னபுரி, எகலியகொடை மற்றும் சண்டர்லேண்ட் தோட்டத்தில் வசிக்கும் ஏழை மக்கள் தோட்ட நிர்வாகத்தால் வெளியேற்றப்பட முயற்சிக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். தோட்டங்களில் பல தலைமுறைகளாக வாழ்ந்து வந்த மக்களை நிர்வாகத்தால் வெளியேற்றக்கூடாது என்பதையும் புதிய காணி உரிமை வழங்கும் முன் அங்கு வசிப்பவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் தடை உத்தரவை அறிவிக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். இதுபோன்ற பல முயற்சிகளை எதிர்த்த தங்கள் போராட்டங்களை நினைவூட்டிய அவர், மொடர்ன் ஸ்லேவரி என்று அடையாளம் காணப்பட்டுள்ள தற்போதைய அமைப்பை முற்றிலும் மாற்ற வேண்டும் எனவும் அழுத்தமாக கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் தோட்டங்களில் வாழும் மக்கள் எக்காரணம் கொண்டும் தோட்ட நிர்வாகிகளால் வெளியேற்றப்படக்கூடாது என்ற அவசர தடை பணிப்புரையை தோட்ட நிறுவனங்களுக்கு ஜனாதிபதி அறிவிக்க வேண்டும் எனவும் குறித்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எழுபத்தி எட்டு வயதான பில் கிளின்டன் உடல்நலக் குறைவு காரணமாக மெட்ஸ்டார் ஜோர்ஜ் டவுன் பல்கலைக்கழக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் அமெரிக்காவின் நாற்பத்தி இரண்டாவது ஜனாதிபதியாக பணியாற்றிய கிளின்டன் கடந்த சில ஆண்டுகளாக தொடர்ச்சியாக உடல்நல பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளார். இதன்படி பில் கிளின்டன் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் சிறுநீரக தொற்றால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அத்துடன் அவர் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளில் இருதய அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.